அன்பின் உள்ளங்களே, அநேக தடவையில வீட்டில் அமைதி இருப்பதில்லை, சண்டை, பிரச்சனை. ஏன் எங்க வீட்டில் இப்படி குழப்பம்? அப்பா அம்மா இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. பசங்க எங்களை அம்மா அப்பா புரிஞ்சுக்கிறாங்கல்ல, நாங்க சொல்றபடி பசங்க சொல் பேச்சு கேட்டுக்கிறாங்கல்ல, நாங்க ஜபிக்கிறோம் தானே, கடவுள்கிட்ட நாங்க ஜபிக்கிறோம் தானே, அப்படி நாங்க ஜபிச்சும் கூட ஏன் இன்னமும் எங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்வதாக இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதாக இல்லை அப்படின்னு நீங்க கேள்வியோடு இருப்பீர்களாக இருந்தால், குழம்பி போன மனநிலையோடு இருப்பீர்களாக இருந்தால், இன்னைக்கு உங்களுக்கான விடைய இந்த மறையுரை மூலமாக ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் இன்றைய நாள்ல மொத வாசகம் மூலமாக திருத்தூதர் பணிகள் மொத அதிகாரம் 14வது வசனம் மூலமாக சொல்றாரு, நீங்க ஜபிக்கிறீங்க கரெக்ட், குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜபிக்கிறீங்க, ஆனா நீங்க அப்படி ஜபிக்கிறப்போ ஒரே மனதா ஜபிக்கிறீங்களா? ஏன்னா திருத்தூதர் பணி 1:14 சொல்லுது, நீங்க ஜபிக்கிற வேளையில ஒரே மனதா ஜபிச்சுக்கணும். வீட்டுல அப்பா என்ன காரியம் குறிச்சு ஜபிக்கிறாரோ அதற்கு முரணாக அம்மா ஜபிச்சா எப்படி அந்த ஜெபம் ஒரே மனதினுடைய ஜெபமாக இருக்கும்? ஆகவே வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா பசங்க எல்லாருமாக சேர்ந்து ஒரே காரியத்துக்காக நீங்க ஜெபிப்பீர்களாக இருந்தால் நீங்க வேண்டி தேடுகின்ற அமைதி, மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் உங்களது இல்லத்துக்கு வந்து சேர நீங்க எப்பொழுதும் மகிழ்வோடும் சிறப்போடும் வாழ்ந்து கொள்ளலாம். ஆமென்.